வணக்கம் நண்பர்களே, T N P S C Group four model test paper release by Tenkasi Akash I A S Academy வெளியிட்ட பிடிஎஃப் வந்து நம்ம எப்படி இலவசமாக டவுன்லோட் பண்ணுறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஆ வருதா?
இந்த பிடிஎஃப் ரொம்ப முக்கியமானது, அதனால் மறக்காமல் எல்லோரும் டவுன்லோட் பண்ணி பயன்பட்டுக்காங்க.
ஆ.
இது எப்படி நம்ம இப்போ டவுன்லோட் பண்ணது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆமா.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ளே வெப்சைட் லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் அந்த இடத்துல வந்துடுவீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சர் எல்லாமே சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்டில். அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இதுக்குள்ளே பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் கொடுத்துருப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து கொஸ்டினும் ஆன்சர்னு சொல்லி தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எந்த பிடிஎஃப் தேவையோ அது அது மேலே ஜஸ்ட் ஒன் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். இந்த மாதிரி நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய எல்லா பிடிஎஃப்பையும் நீங்கள் வந்து ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். எல்லாமே ஈஸியாக டவுன்லோட் பண்ணுற மாதிரி நம்ம கூகுள் டிரைவில் தான் கொடுத்துருக்கோம். ஸோ மறக்காமல் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்காங்க. எல்லாமே ரொம்ப முக்கியமானது, ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. அதனால் மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்காங்க. டவுன்லோட் பண்ணுறதுல உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நம்மளுடைய டெலிகிராம்லேயோ வாட்ஸ்அப் குரூப்லேயோ நீங்கள் அட்மிட்டை கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெளிவான பிடிஎஃப் வந்து லைவாக அனுப்புவாங்க. ஸோ மறக்காமல் இந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணிக்காங்க. ஓகே நம்ம அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
நல்லா என்ன பிரச்சனை நீங்கள்.